ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸரசே நமஸ்ஸரசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். சிவாலய சிந்தனைகள் சிந்தித்து கொண்டிருக்கிறோம்.
சடங்குகளுக்கும் வழிபாட்டிற்கும் என்ன வித்தியாசம்?
சடங்குக்கும் வழிபாட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்குறா. சடங்குங்கிறது வீட்டில் பண்ணக்கூடியது, வீட்டில் மட்டுமே சடங்கு. கோயில்கள்லையும் வீட்லையும் பண்ணக்கூடிய செயலுக்கு வழிபாடுன்னு பேர். சடங்கினுடைய பிரயோஜனத்துவம் நன்மை அல்லது தீமைகளை தவிர்ப்பது, இதுதான் அதனுடைய சிறப்பு. சடங்குகளுக்கு ரெண்டு பண்பு உண்டு, சாஸ்திராயச்ச சுக்காயச்ச. வழிபாடு என்பது இறை அருளை நமக்கு அனுபவ சாத்தியப்படுத்தி மிகுந்த நன்மையை உருவாக்குவது. அது ஆன்ம நலனையும் சேர்ந்து தரும். இருந்தாலும் வழிபாடு தேவதையை குறித்து செய்யப்படுவது. சடங்கு அப்படிங்கிறது பாரம்பரிய பழக்கங்களை அடிப்படையாக கொண்டு அறிவிக்கின்ற பண்பிற்காக சடங்குகளை செய்யறது உண்டு. அறிவிக்கின்ற பண்பு, ஒரு பொண்ணு சடங்காயிருக்கா அப்படின்னு ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரியப்படுத்துகிறாங்க. ஏன் தெரியும்னா, அந்த இடத்துல திருமணம் செய்து கொள்வதற்கு ஒரு பகுதியை, ஒரு தகுதியை அடைந்திருக்கிறாள் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி பிறப்பு அறிவிக்கப்படுகிறது, இந்த வீட்டில் இந்த ஊரில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு தெரிய வைக்கிறதுக்காகவே அந்த சடங்குகளை பண்ணியிருக்கா. அது ஒரு விஷயமா இருக்குது. பொது நன்மையும் சிறப்பு நன்மையும் அந்த சடங்குக்குள்ளே மறைஞ்சிருக்கு. பிறப்பு இறப்பு தகவல் பதிவு பண்ணுறோம் இப்பெல்லாம். அந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிற நாளை குறிச்சிருக்கா அப்படின்னா, அந்த காலத்துலலாம் அரசர்கள் இருந்தார்கள். ஒரு ஊரில் மக்கள் தொகை கணக்கெடுப்பே இந்த ஜாதகத்தில் இருந்திருக்கு. பிறந்தால் அங்கே ஒரே ஒரு குருக்கள்கிட்ட நாள் பாப்பா, அவள் வந்து எத்தனை குழந்தை அந்த ஊரில் இருக்குது, என்ன இனத்தை சார்ந்தவர்கள், எவ்வளவு காலமாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் அவளுக்கு தெளிவாக கணக்கில் வச்சுருப்பாவா. இது வந்து ஒரு அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பு மாதிரி வரும் அதில். அப்போ சடங்குங்கிறது ஒரு சமூக நன்மை சார்ந்ததாகவும், ஒரு தனி மனித நலன் சார்ந்ததாகவும், ஒரு குடும்ப நலன் சார்ந்ததாகவும் இருக்கும். வழிபாடு என்பது ஆன்ம நலன் சார்ந்தது, தேவதையோடு தொடர்புடையது.
இது அரசு மற்றும் வாழ்வியலோடு தொடர்புடையது. அதனால சடங்குக்கும் வழிபாட்டுக்கும் கொஞ்சம் நுட்பமான வேறுபாடு இருக்கு. இந்த தேவதை பெரும்பாலும் ஆன்ம நன்மையை கருதி செய்யத்தக்கது. சடங்கு பெரும்பாலும் ஆன்மாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம சரீரத்துக்கு, ஆன்மாவுக்கும் சில சடங்கு செய்கிறோம். ஏன்னா இறந்த போனா சிரார்த்தம் பண்றதும் ஒரு சடங்குல தான் வச்சுட்டு இருக்கா. செய்தாலும் தனி மனித நலனும் குடும்ப நலனும் தான் சடங்குக்கு முக்கியம். ஆனா வழிபாடுங்கிறது ஒரு பொது நலம் கருதியும் அந்த வழிபாடு பரார்த்தம்னு சொல்லுவா. ஆத்மார்த்த பூஜை, பரார்த்த, தான் செய்கிற பூஜை, தனக்கு மட்டும் செய்கிற பூஜை, தன் குடும்பத்திற்கு செய்கிற பூஜை, அனைவருக்கும் செய்கிறமான பூஜை, அப்படியெல்லாம் வேறுபாடு இருக்கு. அதனால சடங்குங்கிறது தனி மனித நலன், வழிபாடுங்கிறது தேவதையினுடைய தொடர்பு, ஒரு கூடுதல் ஆற்றல் என்பதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.